எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்.
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Pakistan ரகசிய அணு ஆயுத சோதனையில் ஈடுபட்டு வருவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தனியார் செய்தி நிறுவனத்திற்கு அவர் அளித்த பேட்டியில் சீனா, ரஷ்யா மற்றும் பாகிஸ்தான் ரகசிய அணு ஆயுத சோதனையில் ஈடுபடுவதாக அவர் தெரிவித்துள்ளார். அந்த செய்தி நிறுவனம் அந்த பகுதி உள்ளிட்ட பல பகுதிகளை நீக்கிவிட்டு வெளியிட்டுள்ளது. இதன் காரணமாக முழு நேர்காணலையும் அவரிடம் இருந்து வாங்கி அதனை தனது சமூக வலைதளத்தில் ட்ரம்ப் வெளியிட்டுள்ளார். அதில் ட்ரம்ப் பாகிஸ்தான் குறித்து கூறியது நீக்கப்படாமல் பதிவிடப்பட்டுள்ளது. அமெரிக்கா தனது அணு ஆயுத சோதனைகளை மீண்டும் தொடங்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ள நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். 30 ஆண்டுகளுக்கும் மேலாக நிறுத்தி வைத்திருந்த அணு ஆயுத சோதனைகளை மீண்டும் தொடங்க இராணுவத்திற்கு உத்தரவிட்டதற்கு இந்த நாடுகளின் ரகசிய சோதனைகளே காரணம் எனவும் ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். அணு ஆயுத சோதனைகள் நிலத்தடியில் நடப்பதால் பொதுமக்களுக்கு என்ன நடக்கிறது என்பது தெரியாது. சில அதிர்வுகளை மட்டுமே நாம் உணர்கிறோம் என ட்ரம்ப் கூறியுள்ளார். அமெரிக்காவிடம் உலகின் வேறு எந்த நாட்டையும் விட அதிக அணு ஆயுதங்கள் உள்ளன. ஆனால் மற்ற நாடுகளின் அணு ஆயுத சோதனை திட்டங்களை கருத்தில் கொண்டு அதே அடிப்படையில் அமெரிக்காவும் அணு ஆயுத சோதனைகளை தொடங்க இராணுவத்திற்கு நான் உத்தரவிட்டுள்ளேன். இந்த சோதனை உடனடியாக தொடங்கும் எனவும் அவர் தெரிவித்தார். ட்ரம்ப் வைத்த குற்றச்சாட்டிற்கு பாகிஸ்தானும் ரஷ்யாவும் பதிலளிக்காத நிலையில் சீனா இதனை திட்டவட்டமாக மறுத்துள்ளது. அணு ஆயுத சோதனைகளிலிருந்து விலகி இருக்க உலக நாடுகள் ஒருமித்த கருத்தில் உள்ள சூழலில் அமெரிக்காவின் இந்த முடிவு உலக அமைதிக்கு ஆபத்தானதாகவும் புதிய ஆயுத போட்டியை தூண்டும் வகையிலானதாகவும் இருப்பதாக நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர். ரஷ்யா தனது அணு சக்தியால் இயங்கும் ஏவுகணைகள் மற்றும் நீர்மூழ்கி ட்ரோன்களின் சோதனைகளை அறிவித்த பின் ட்ரம்பின் இந்த உத்தரவு வெளியாகி இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதில் முக்கிய விஷயமாக இருப்பது பாகிஸ்தான் அணு ஆயுத சோதனை பற்றிய ட்ரம்ப் சொன்னதுதான்.